என்னையா கூட்டாங்க?
கோயில் திருவிழா நடத்துறேங்க.
கோயில் திருவிழா செய்யலான்னு காப்பு கட்டிருக்குங்க.
அத்திமலை முத்துப்பாண்டிங்க வந்தானாயா?
இல்லைங்கய்யா, வரலீங்க.
இல்லைங்கய்யா,
அவன் வந்திருக்கான் தகவல் வந்தது.
இல்லைங்க, அப்படி எதுவும் இல்லைங்க.
அப்படி எதுவும் வரலைங்க.
அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு அவனுக்கு எல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாத்தையும் உள்ள வச்சிருவேன்.
இல்லைங்க, அப்படி எதுவும் இல்லைங்க.
அவன் வந்தானே எனக்கு தகவல் கொடுங்க.
சரிங்க, சொல்கிறோமுங்க சொல்கிறோமுங்க.
சொல்கிறோமுங்க.
Be careful. Let's go.
ம்
ஊர் மக்களையெல்லாம் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டான் அந்த டிஎஸ்பி.
இனி அவனை விட்டு வைக்க கூடாது.
ஏனுங்க உங்களை எங்க எல்லாம் தேடுறது, இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
என்னடி இது?
ம், ஐயனாருக்கு கடா வெட்டணும், கறி சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏய், கறி சாப்பாடு புளி சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு காட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு பல முறை சொல்லியிருக்கேன். என்ன தொந்தரவு பண்ணாத. எவனையா பார்த்து கட்டிக்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிரு. வா,
போங்க, நான் எங்கேயாச்சும் போய் சாகுறேன்.
போய் சாவடி போடி.
ஏன் மாப்பிள்ள இப்படி பேசுற? உன்னை விட்டு அந்த புள்ளைக்கு வேற யார் இருக்கா?
என்னமா நீனா அறிவில்லாம பேசிட்டு இருக்க? எவனையா கண்ணனை கட்டிட்டு போலாம்ல. போலீஸ் தான் நம்மளை சுத்தி வளைச்சு தேடிக்கிட்டு இருக்குல்ல. இந்த லட்சணத்துல சோத்த தூக்கிட்டு காட்டுக்குள்ள வர என்னால அவளும் பாதிக்க பண்ணுமாகும். நான் மட்டும் நல்லா இருந்தேனா இப்படி இருப்பேனா? அவளை நேரம் எப்படியோ வச்சிருந்துருப்பேன்.
இந்த காலமெல்லாம் தவறி போச்சு.
கரும்பு காயுதுல வெட்டி அனுப்ப பண்ணி தானே மாப்பிள?
அட ரேட்டு குறைஞ்சி போச்சுடா மாப்ள.
அப்படியா?
அட எங்க ஏத்துறாங்க இறக்குறாங்க என்னென்ன புரிஞ்சுக்க முடியல. இல்ல ஏய் ஏய் இங்க பாருடா.
சீக்கிரம் வெட்டிடு மாப்பிள. ஏ வாடாங்க.
அட புடுறாவல என்றாது அட்ராவனா. ஏ அவளை புடிச்சாலங்க, அவளை புடிச்சாங்க, அவளை புடி அவனை அட்ரா.
ஏ இங்க வா, வாடிங்கிறேன்ல, வாடி. கரும்பு கீழே போடு.
அடே யாருன்னு யாருன்னு களவாணி செரிக்கு இந்த வரப்போற உடச்சாலாம் நீ தானாக்கா. இந்த பாரு, உன்னை இன்னொரு மாதிரி இங்க பார்த்தேன்னு குச்சி புட குச்சி.
விட்றா மச்சான் விட்றா, அவதான் அழுகுறாள்ல, விட்ரு விட்ரு. ஏ போ.
ஓடி எடுத்து வா.
பிச்சு விடுவான் பிச்சு.
ஏய் இங்க வாடிக்க, இந்த கரும்பு எடுத்துட்டு போ.
என்ன வெட்டு வெட்டுறா பாருடா.
என்ன மாப்பிள்ள அந்த பொண்ணு உன்னை பார்த்து சிரிச்சிட்டு போறா?
அட சும்மா இருடா, வாங்கடா போவான். மாப்பிள்ள ஆளா போடணும்டா முதல்ல.
சொல்லு மச்சான்.
என்ற மாப்பிள்ள எங்கேயோ வெள்ளையும் சளியுமா போயிட்டு வர?
கோயிலுக்கு போயிட்டு வரேன் மாமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ற எம்எல்ஏ எலெக்ஷன் வந்துருச்சு, என்ன செய்ய போற?
சொல்லுங்கய்யா. ஐயா மனசு வச்சா நடக்குங்கய்யா.
ஆமா, காலமெல்லாம் நான் தான் செலவு செய்யணும்.
சத்தியல் தம்பி.
என்னங்கம்மா?
இந்த வருஷம் எலெக்ஷன்ல நில்லு, எங்க ஹோட்டல்லாம் உனக்கு தான்.
ஏய்
என்ற மாப்பிள்ள ஊருக்குள்ள நல்ல மரியாதை இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க மாமா.
என்றா கர்ம முடிச்சவனே உனக்கு செய்து செலவு என்ற மாப்பிளைக்கு செஞ்சிருந்தா எம்எல்ஏ ஆக்கி பார்த்திருப்பில்ல. அலைய சூர்யாதரா கிறக முடிச்சவனே.
டேய் டேய் உட்காரா.
அங்க பாருடா.
ஏப்ல அட ஒன்னதான். ஏய் ஏன்டா ஓடுற?
கரும்பு எனக்கு ஐயோ
கரும்பு தரா. ஏன்டா அப்படி ஓடுற? ஏன் அப்படி? என்ன பத்தி ஏன் அப்படி ஓடுறான்? இந்த கரும்புந்தா.
எனக்கு ஒண்ணு வேணாம்.
ஏன்?
அன்னைக்கு கரும்பு உடைச்சதுக்கு திட்டுனீங்க.
சரி சரி பரவாயில்ல, இந்த புடி.
ம்.
அன்னைக்கு முன்னாடி அடிச்சு துரத்திட்டு கரும்பு கொடுத்து மடக்கறான் பாத்தியா?
இப்ப பாருங்க கரும்பு
உன் பேர் என்ன?
அண்ணா.
உன் வீடு எங்க இருக்கு?
மலை மேல இருக்கு.
ஆ. ஓஹோ அப்படியாங்க. இது என்னது?
கேப்ப கஞ்சி.
ஓஹோ அப்படியா?
ம்.
சரி நான் வாரேன்.
ம்.
எப்படி பாக்குறான் பாருடா.